புத்தருக்கு ஆயிரக்கணக்கான சீடர்கள் இருந்தாலும் பூர்ணா அப்படிங்கிற சீடர் தான் ரொம்ப முக்கியமான சீடராக கருதப்பட்டாரு. அப்படியான பூர்ணாவோட மனப்பக்குவத்தை புத்தரே வியந்து பாராட்டிய தருணத்தையும், அதே மாதிரி நடப்பதெல்லாம் நன்மைக்கேங்கிற ஒரு பெரிய விஷயத்த பூர்ணா ரொம்ப எளிமையா நமக்கு புரிய வச்ச இந்த கதையும் இன்னைக்கு கேட்கலாம். இந்த கதையை நீங்க முழுசா கேட்டு முடிக்கும் போது, சரியா புரிஞ்சுக்கும் போது உங்களை சுத்தி எல்லாமே நல்லதா தான் நடக்குது அப்படிங்கிறதையும் கண்டிப்பா புரிஞ்சுக்குவீங்க. இது பாசிட்டிவ் விங்ஸ், நான் பேரன்புகளோட நிலானி. கௌதம புத்தருக்கு நிறைய சீடர்கள் இருந்தாங்க. அந்த சீடர்கள்ல ரொம்ப முக்கியமானவர் தான் பூர்ணா அப்படிங்கிற சீடர். புத்தரோட சீடர்கள் குரு கிட்ட எல்லா விஷயங்களையும் கற்று தெரிஞ்சதுக்கு அப்புறம், மனசு தெளிவடைஞ்சதுக்கு அப்புறம், அவங்களுக்கு ஒரு தகுதி வந்ததுக்கு அப்புறம் அவங்களும் தனித்தனியா தர்ம பிரச்சாரம் செய்துக்கிட்டு வந்தாங்களாம். அவங்கவங்க ஊர்ல ஒரு சில பகுதிகளை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அங்க இருக்கிற மக்களுக்கு பிரச்சாரம் செய்து நிறைய அறிவுரைகளையும் செய்துக்கிட்டு வந்தாங்க. அந்த சமயத்துல புத்தர் ஒரு நாள் தன்னோட பிரியமான சீடரான பூர்ணாவை கூப்பிட்டு கேட்கிறாரு, பூர்ணா, நீ எங்க போய் தர்ம பிரச்சாரம் செய்ய போற அப்படின்னு கேட்ட உடனே சீடரும் சொல்றாராம், குருவே, சூன பிராந்தம் என்ற இடத்தில் நான் எனது பிரச்சாரத்தை மேற்கொள்ள போகிறேன் அப்படின்னு சொன்னதும் புத்தருக்கு ஒரே ஆச்சரியம். ஏன் அப்படின்னா, பூர்ணா குறிப்பிட்ட சூன பிராந்தம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற பெரும்பாலான மக்கள் கல்வி அறிவு இல்லாதவங்களா இருக்காங்க. இப்படி கல்வி அறிவு இல்லாத மக்கள்கள் கிட்ட நம்ம பேசுற அறிவுரை போய் சேருமா? அப்படி சேர்ந்தாலும் அவங்களுக்கு புரியுமா? அப்போ நீ அவங்களுக்கு அறிவுரை சொல்லும் போது அவங்க உன்னை இகழ்ந்து பேசினா என்ன பண்ணுவ, அதாவது கேலி செய்தா என்ன பண்ணுவ அப்படின்னு புத்தர் கேட்டாராம். பூர்ணா சொல்றாராம், அதனால என்ன குருவே, கையால அடிக்காம வாயால மட்டும் கேலி பண்றாங்களே அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டுட்டு பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்வேன் அப்படின்னு சொன்னாராம். இப்போ புத்தர் கேக்குறாரா, சரி, ஒருவேளை கைகளால் குத்து விட்டால் என்ன செய்வாய், அதாவது அடிக்கவும் உன்னை செஞ்சாங்கன்னா என்ன செய்வ அப்படின்னு கேக்குறாராம். அதனால என்ன குருவே, நல்ல வேளை கைகளால் அடிக்கிறாங்க, கூர்மையான ஆயுதங்களோ பலம் கொண்ட ஆயுதங்களோ கொண்டு என்னை அடிக்கலையே அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு என்னோட தர்ம பிரச்சாரத்தை நான் மறுபடியும் தொடர்ந்து செய்வேன் அப்படின்னு சொன்னாராம். சரி, ஆயுதங்களை கொண்டே உன்னை தாக்குறாங்கன்னு வச்சுக்கோ, அப்ப நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்க, நல்ல வேளை ஆயுதங்களை கொண்டுதான் தாக்குறாங்க, என் உயிரை எடுக்கலையே, என்னை கொல்லலையே, அந்த அளவுக்கு அவங்க நல்லவங்களா தானே இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு என்னோட பணியை நான் தொடர்ந்து செய்வேன் அப்படின்னு சொன்னாராம். இப்பவும் புத்தர் விடுற மாதிரி இல்லை. ஒருவேளை உன்னை கொன்னு போட்டுட்டா அப்படின்னு கேக்குறாராம். உடனே சீடர் பூர்ணா முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இறந்துருவேன், ஏன்னா முக்தி கிடைக்கிறதுக்காக தானே இவ்வளவு பாடுபடுறோம், இவ்வளவு சீக்கிரம் எனக்கு முக்தி கிடைக்க அவங்க உதவினாங்களே அப்படின்னு நினைச்சு அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு சந்தோஷமா என்னோட முக்தி நிலைக்கு நான் போயிடுவேன், நான் சந்தோஷமா இறந்துருவேன் அப்படின்னு சொன்னாராம் பூர்ணா. இப்போ புத்தர் பூர்ணாவை ரொம்ப பெருமையா பார்த்தாராம். பூர்ணா, உன் விருப்பப்படியே செய், நீ பரிபூரண பக்குவம் பெற்று விட்டாய். மேலும் உன்னை கண்டு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. மனித பிறவியானது சிறப்பு வாய்ந்தது. ஒரு மனிதன் மனிதனாக ஆகும் தகுதியை முதலில் பெற வேண்டும். அதற்கு முதலில் பக்குவமான மனதை பெற முயற்சிக்க வேண்டும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்ற மனோபாவத்தை கொண்டிருக்க வேண்டும். எது நடப்பினும் மனதை அமைதியாகவும் பொறுமையாகவும் வைத்துக் கொள்ளும் பக்குவத்தை அடைந்து விட்டால் இறைவன் அருள் அவனை தேடி வரும் அப்படின்னு சொன்னாராம். ரொம்ப எளிமையான விஷயம்தான், ஆனா இதை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, நமக்கு மேல ஒருத்தர் இருக்காரு, அவர் நம்மளை பார்த்துக்குவாரு. நடப்பதெல்லாம் நன்மைக்கு தான். எது நடந்தாலும், நமக்கு உயிரே போனாலும் அதுல ஒரு நன்மை இருக்கும். நாம படுற அவமானங்கள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள்னு எல்லா விஷயத்துக்கும் பின்னாடி ஒரு நன்மை ஒளிஞ்சிருக்கும். இங்க நல்லது நடந்தாலும் ரொம்ப ஆர்ப்பரிச்சு கொண்டாடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எப்ப வேணா தீயதும் நடக்கலாம். அதே மாதிரி துன்பங்கள் துயரங்கள்னு நம்மளை தொடர்ந்தாலும் ரொம்ப கவலைப்பட்டு உட்காரணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எப்ப வேணா அதற்கான முற்றுப்புள்ளி வந்து நன்மைகள் நம்மளை தேடி வரலாம். எதுவும் கடந்து போகும். இதுதான் நிதர்சனமான உண்மை. நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு எப்ப நாம நம்ப ஆரம்பிக்கிறோமோ அப்பவே இறைவனை நாம நெருங்கிட்டோம்னு அர்த்தம். இந்த மனப்பக்குவம் ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா நிச்சயமா அவருக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். மீண்டும் இன்னொரு நல்ல கதையோட சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம மனசோட பந்தம் தொடரட்டும். நன்றி.